ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது SV Pigeon Loft TN 69. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரொம்ப நாளாக வந்துட்டு வீடியோவே போடல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாப்டில் பெரிய சம்பவங்களே நிறையா நடந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய புறாக்களுக்கு தலை சுத்து நோய் வந்துருச்சு. அதை சரி பண்ணுறதுக்காண்டியே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ என்கிட்ட நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் தான் இருக்குது. தவிடல் எல்லாமே கழிச்சாச்சு, எல்லாமே தலை சுத்தம் வந்துச்சு, எல்லாமே கழிச்சு விட்டாச்சு. இப்போ இந்த ஹோம்ஒர்க் வந்துட்டு ரெண்டாவது ப்ரீடிங் வச்சு சிக்கு இறக்கிருக்காப்புல. இவங்க வந்து இப்போ நம்மகிட்ட பறந்து இறங்க ஆரம்பிச்சிட்டு, இது நம்ம தவிடெல்லாம் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்த ரெண்டு ஹோமரு நல்ல குவாலிட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மூக்கு பெரிய வயசு இருக்கும், இப்போ 5, 7, 8 வயசு இருக்கும். நல்லா இருக்குது. இதுவும் ரெண்டு மொதல் அங்கே கடையில் இருக்கும்போதே முட்டை போட்டுருந்துச்சி. முட்டை நடல் கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. ரெண்டாவது முட்டை போட்டுச்சு, முட்டையை உடச்சிருச்சு. கூண்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்ட்டுருச்சு. நம்ம டாம் வந்து வெளியே விரட்டி விட்டதில் வெளியே ரெண்டாவது முட்டையை போட்டு உடச்சிருச்சு. ஒரு முட்டை உள்ளே கிடக்கு, அது வேஸ்ட் தான். நம்ம டாமோட ஜோடி காசின் இது ரெண்டு குஞ்சு பறிச்சிருக்கு. குஞ்சு முட்டை போட்டுருந்த போட்டு அடையில் இருந்ததுனால சரின்னு இதை மட்டும் நிறுத்தி வச்சோம். மற்ற எல்லாமே விற்றாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மகிட்ட தவிடாலு ஒரு ஜோடி தவிடாலு, மீதி ஹோமர் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஹோமர்லேயுமே பார்த்தாலும் ரெண்டு சிக்குக்கு வந்து தலை சுத்தம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ஃபீமேலு, சாரி மேலு. இப்போ காமிச்ச ரெண்டுமே ஃபீமேலு. இது அடுத்த ஒரு பேர். இது ரெண்டாவது சிக்கு வந்துட்டு இந்த இருக்காங்க பாருங்கள். ரெண்டாவது சிக்கு இப்போ வச்சுருக்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பார்ப்போம், இதோட அப்டேட்டும் அடுத்த வீடியோக்குள்ளே வரும். அந்த சிக்கு ரெண்டுமே ஒன்று வந்து காப்பாற்ற முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இதாகிடுச்சு, நம்மளுக்கு மருத்துவம் தெரில. இன்னொன்று வந்து இருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது, தனியாக செப்பரேட் பண்ணிட்டேன். இப்போ அதனால் மற்ற இதெல்லாம் ஒன்றா நிற்கட்டும் அப்படின்னு விட்ருக்கேன். இப்போ இந்த மூக்கு பிரியோட குஞ்சு ரெண்டு குஞ்சு உண்டு. ஒன்று வந்துட்டு கீழே தனியாக இறங்கி போயிட்டான். ஒருத்தன் தான் இருக்கான், இருங்க எடுத்து விட்றேன். இந்த கூட்டில் இருக்கான், இவங்க எடுத்து விட்றேன். இதான் வந்துட்டாப்புல. இவங்க ரெண்டும் தான் நல்லாவே இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்காங்க, நல்ல கலர்ஸ் இருக்குது. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரில, கூடிய சீக்கிரம் ட்ரைனிங் போடணும். வாங்க அடுத்த நம்ம செல்ல பிராணிகளை பார்ப்போம். நம்ம வளர்க்குற சண்டை சேவல் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல லைனு, நல்ல சண்டை இருக்குது. 3 சண்டை பார்த்தேன். அடுத்த சண்டை அடுத்த போடலாமே அப்படின்னு வச்சிருக்கு. கோழி முட்டை விட்டுச்சு. முட்டை வந்து மீச்சை இதுவே அமுக்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடையில வச்சுருந்தேன், அதனால தான் அப்டேட் பண்ணல. இதை அமுக்கி முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம அடுத்த ஆடு, நம்ம கொடி ஆடு குட்டி. நம்ம பட்டம் வந்து போன வீடியோவில் வந்துட்டு செனையாக இருக்கிறதா சொல்லியிருந்தோம். அது வந்துட்டு குட்டி போட்டுச்சு. 2 நாளில் குட்டி போட்டுச்சு. குட்டி என்னென்னா கண்ணு ஃபுல்லாமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 கண்ணுமே தெரியாமல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்களாம் ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போய் நல்லாவே ட்ரீட்மெண்ட் பண்ணோம். இருந்தாலும் காப்பாற்ற முடியல, அது தவறிடுச்சு. நல்ல குட்டி தான், நல்ல கலர், நல்ல கொடியாட்டு குட்டி தான். அதுவும் மிஸ் ஆயிடுச்சு, நம்மளால் காப்பாற்ற முடியல. அடுத்த குட்டியாவது நல்ல குட்டியாக இருக்குன்னு பார்ப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தது வந்து சேல்ஸ் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். யாருக்கு வேணாலும் வீடியோஸ் அனுப்புங்க, நம்ம நம்பரில் இது பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.